அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். தட்டி தூக்கிய N I A, வறுக்கப்படும் சத்யராஜ் மகள், மொத்தமாக சிக்கிய சேவியர் மற்றும் ஆர்எஸ்பி பத்திரிகையாளர்கள். இந்த வீடியோவில் ரீசெண்டாக நடந்த மூன்று முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், தமிழகத்தில் அப்படி என்னதாங்க நடக்குது? இந்தியாவுக்குள்ள அனுமதியின்றி நுழைந்த வங்கதேச இளைஞர்கள் தொடர்ந்து தமிழகத்துல கைது செய்யப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கங்கள்ல இருக்கக்கூடிய நபர்கள் கைது செய்யப்பட்டுட்டு இருக்காங்க. அதனுடைய தொடர்ச்சியா ஐஎஸ்ஐஎஸ் மாநில தலைவனை தமிழகத்துல வைத்து N I A தட்டி தூக்கி இருக்கக்கூடிய விஷயம் இந்தியா முழுவதும் மிகப்பெரிய ஒரு பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த தீவிரவாதிகளுக்கும் தமிழகம் புகலிடமா அப்படின்ற கேள்வி இப்ப எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. இரண்டாவது விஷயம், சென்னை ஈசிஆர் சாலையில குடும்பத்தோடு வந்த பெண்களை திமுக கொடி பொருத்திய கார்ல வந்த நபர்கள், சில இளைஞர்கள் அவங்கள துரத்துறதும் அவங்கள தாக்கக்கூடிய ஒரு வீடியோ வெளியாகி பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சூழல்ல ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே திமுக தான் பெண்களுக்கு பாதுகாப்பான இயக்கம்னு சொன்ன சத்யராஜ் மகள் இப்ப எங்க இருக்காங்க அப்படின்ற கேள்வி தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல எழும்ப ஆரம்பித்திருக்கு. மூன்றாவது விஷயம், சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு ஏற்பட்ட கொடூரத்தினுடைய துயரத்தின் அடுத்த கட்ட நகர்வா அந்த எஃப்ஐஆர் காப்பி வெளியானதுக்கு யார் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து விசாரணை நடந்துட்டு இருக்கு. அதனுடைய தொடர்ச்சியா சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், முக்கியமான நபர்களை கூப்பிட்டு விசாரணை நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய தொலைபேசியையும் வந்து பாத்தீங்கன்னா பறிமுதல் செஞ்சிருக்கிறது இங்க இருக்கக்கூடிய ஆர்எஸ்பி பத்திரிகையாளர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோல இந்த மூன்று விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் விஷயம், ஒரு வீடியோ உங்களுக்கு நான் மெர்ஜ் பண்றேன். அந்த வீடியோவை நீங்க பாருங்களேன்.
அவன் குடிச்சிருக்கான்.
ஆமா.
ஏன்டா? ஏய், ஓடி வராங்கடா டேய்.
என்னாச்சு?
No, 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 no. Go back, go back. Go back, go back. எவ்வளவு ஃபாஸ்டா எடுக்க முடியுமோ எடுத்திருக்கு. ஏய், டோர் டோர் லாக் பண்ணு.
ஓ, ஏ மாமா கால் அடி, மாமா கால் அடி யாராவது.
முன்னாடி போகாதீங்க, பின்னாடி போங்க, பின்னாடி போங்க. நோ ப்ராப்ளம், பின்னாடி போங்க.
What is happening?
There are a lot of cars. திரும்ப ட்ரை பண்றாங்க. Don't shout.
Oh my God.
மாமாக்கு கால் போடுங்க பீமா.
மாமா கால் போடுங்க யாராவது. It's not safe at all.
Okay okay okay.
Okay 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 okay.
இந்த இந்த வீடியோ தான். இந்த வீடியோ இப்போ சமூக வலைதளங்கள்ல காட்டு தீ போல பரவிட்டு இருக்கு. குறிப்பா சென்னை ஈசிஆர் சாலையில அந்த குடும்பத்தோடு வந்த பெண்களுக்கு நடந்த அந்த அநீதிக்கு எதிராக எக்கச்சக்கமானவங்க குரல் எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் முழுமையா தெரியல. எதனால அந்த பெண்களை அந்த நபர்கள் துரத்துனாங்க, அது மட்டும் இல்லாம அங்க காரை நிப்பாட்டி மடக்கி அங்கிருந்து ஓடி வந்து அந்த கார்ல இருக்கக்கூடிய பெண்களை தாக்கக்கூடிய அந்த அந்த இளைஞர் எதனால இப்படி பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான கேள்விகள் இப்ப சமூக வலைதளங்களில் உலா வந்துட்டு இருக்கக்கூடிய சூழல்ல இத்தனை நாளா வந்து பாத்தீங்கன்னா திமுக இங்க நம்முடைய தமிழகத்துல எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். நாங்க தான் பெண்களுக்கே பாதுகாப்பு கொடுக்குறோம், நாங்க தான் பெண்களையே காப்பாத்துறோம்னு சொல்லக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சியில சென்னை ஈசிஆர் ரோட்ல பெண்களுக்கு ஏற்பட்ட கொடுமைக்கு எதிராக இன்ன வரைக்கும் யாரும் வாய் திறக்காம இருந்துட்டு இருக்காங்க. குறிப்பா சத்யராஜினுடைய மகள் ரீசெண்டா திமுக போய் ஜாயின் பண்ணாங்க. அந்த சமயத்துல திமுக தான் தமிழ்நாட்டுல மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்கக்கூடிய ஒரே ஒரு இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அப்ப சத்யராஜ் மகள் அவர்களுக்கு இது போன்ற வீடியோக்கள்லாம் தெரியாதா? இல்ல திமுக இருக்கக்கூடிய நபர்களால எந்த அளவுக்கு இங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியாதா? அதையும் திமுகவுடைய கட்சியினுடைய கொடியை தன்னுடைய கார்ல கொண்டு வந்தா என்ன வேணும்னாலும் இவங்க பண்ணலாமா அப்படின்ற கேள்வியெல்லாம் இவங்க கேட்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து சத்யராஜ் மகளுக்கு எதிராக எக்கச்சக்கமானவங்க அவங்களுடைய கடுமையான கண்டனங்களையும் கருத்துக்களையும் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நடு ரோட்ல ஒரு குடும்பத்தோடு வந்த பெண்களை திமுகவினுடைய கொடி பொருத்தி அந்த கார்ல வந்த நபர்கள் துரத்துறதும் அவங்களை அடிக்க முயற்சி பண்றதும் எப்பேற்பட்ட அடக்குமுறை. அப்ப தமிழகத்துல எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுடைய பார்வைக்கே விடுறேன். இரண்டாவது விஷயம், ஒட்டுமொத்த இந்தியாவையே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கக்கூடிய ஒரு விஷயம், பெரிய அளவுக்கு பர பரபரப்பா பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, நேற்று NIA அதிகாரிகள் தமிழகத்துல ஏறத்தாழ இருபதற்கும் மேற்பட்ட இடங்கள்ல அதிரடியான ஒரு சோதனையில ஈடுபட்டிருந்தாங்க. அந்த சோதனையினுடைய முடிவுல மயிலாடுதுறை மாவட்டம் புரசைவாக்கம் பகுதியில ஆம்புலன்ஸ் நிறுவனத்துல வேலை பார்த்துட்டு இருந்த அல் பாஷித் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நபரை கைது பண்றாங்க. இந்த அல் பாஷித் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நபர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, தடை செய்யப்பட்ட ஒரு முக்கியமான தீவிரவாத இயக்கமான ஐஎஸ்ஐஎஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தீவிரவாத இயக்கத்தினுடைய தமிழக மாநில தலைவர். எப்படி தமிழக மாநில தலைவர்? இவன் சர்வசாதாரணமா புரசைவாக்கத்துல ஒரு ஆம்புலன்ஸ் நிறுவனத்துல வேலை பார்த்துட்டு இருக்கான். இவனுடைய முக்கியமான பணி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அதாவது ஒரு சமூக வலைதளங்கள் மூலமாகவும் வாட்ஸ்அப் குழுக்கள் மூலமாகவும் இங்க இருக்கக்கூடிய முக்கியமா கல்லூரியில படிக்கக்கூடிய இளைஞர்கள் ஐஎஸ்ஐஎஸ் போன்ற தீவிரவாத இயக்கங்களுக்கு அனுதாபிகளா இருக்கக்கூடிய நபர்களை தேடி கண்டுபிடிக்கிறது.
அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள், இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை மூளைச்சலவை செய்து இந்த தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கங்களுக்கு கொண்டு போயிட்டு ஆட்களை சேர்க்கிறது. இதுதான் மிக முக்கியமான அஜெண்டாவா இவனுடைய வேலையா இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. சர்வசாதாரணமா ஆம்புலன்ஸ் நிறுவனத்துல வேலை பார்த்துக்கிட்டு வாட்ஸ்அப் குழுக்கள் மூலமா தொடர்ந்து இதே வேலையை பண்ணிட்டு இருந்திருக்கான் அல் அல் பாசித். இந்த நபர் வந்து யாரினுடைய சிஷ்யன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, மத்திய உளவுத்துறையால தொடர்ந்து தேடப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நபர்கள். அந்த எழுபது பேர் பட்டியல்ல மிக முக்கியமான நபராக கருதப்படக்கூடிய எம் ஏ ஷாதிக். இவன் என்ன பண்ணிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அதே மயிலாடுதுறை மாவட்டத்துல தற்காப்பு ப கலையை நான் கற்றுக் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்டிடியூட் ஆரம்பிச்சு அதன் மூலமா வந்து பாத்தீங்கன்னா ஐஎஸ்ஐஎஸ் போன்ற அமைப்புகளுக்கு ஆட்களை சேர்த்து கொண்டிருந்த ஒரு நபர், மத்திய உளவுத்துறையால் தேடப்பட்டு கொண்டிருந்த ஒரு நபர். அந்த நபரினுடைய சிஷ்யன் தான் அல் பாசித் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு நபர். இந்த நபரை வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய காவல்துறையோ இல்ல இங்க இருக்கக்கூடிய உளவு பிரிவோ கண்டுபிடிக்கல. NIA நேரடியா அவனை வந்து கண்டுபிடிச்சு கொத்தா தூக்கி இருக்கிறது இங்க இருக்கக்கூடிய தீவிரவாத இயக்கங்களுக்கு தொடர்புடைய நபர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அடியா வந்து இறங்கியிருக்கு. பட் இவ்வளவு பெரிய ஒரு நபர் தமிழகத்துல சர்வசாதாரணமா செயல்பட்டு கொண்டிருக்கிறாரு. அவரை NIA வந்து கைது பண்றாங்க. பட் இன்ன வரைக்கும் இது சம்பந்தமா இங்க இருக்கக்கூடிய போலி போராளிகள் ஒருத்தர் கூட வந்து குரல் எழுப்பல. இதே மற்ற மாநிலங்கள்ல, பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இது போன்ற நபர்களை கைது பண்ணியிருந்தா இந்நேரத்துக்கு என்ன மாதிரியான ஒப்பாரியை இங்க இருக்கக்கூடிய நபர்கள் வச்சிருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். பட் சர்வசாதாரணமா ஒட்டுமொத்த தேசத்துக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு நபரை இங்க கைது பண்ணிருக்காங்க. பட் இது வரைக்கும் யாரும் வாய் திறக்கல. இதுதான் இவங்களினுடைய என்ன சொல்றது, இவங்களினுடைய பெருந்தன்மை, இவங்களுடைய போராட்ட குணம். நீ வேற எங்கேயாவது ஏதாவது நடந்தா நான் வந்து ஐயோ அம்மான்னு கத்துவேன், பட் இங்கே நடந்தா நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதை கடந்து போவோம் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்காங்க. பட் இந்த ஒரு நபருக்கு, இந்த நபரினுடைய தொடர்புல யார் யாரெல்லாம் இருக்காங்க, இவனுடைய வாட்ஸ்அப் குழுக்கள்ல யார் யாரெல்லாம் இருக்காங்க, இவனோடு யாரெல்லாம் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அத்துணை பட்டியலையும் சேகரித்து அத்துணை நபர்களையும் கொத்தா தூக்குவதற்கான வேலைகள்ல அடுத்த கட்ட வேலைகள்ல இறங்கியிருக்காங்க NIA. மூன்றாவது விஷயம், அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த கொடூரம். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இப்ப ரீசெண்டா கூட அந்த எஃப்ஐஆர் காப்பியை வெளியிட்ட நபர்கள் அந்த அதிகாரிகளிடமிருந்து வசூலித்து இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாயை பாதிக்கப்பட்ட மாணவிக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் அதிரடியான ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. மூன்று ஐஏஎஸ் அதிகாரிகள் கொண்ட அந்த ஒரு டீமை உருவாக்கி எஃப்ஐஆர் எப்படி வெளியாச்சு, அது மட்டும் இல்லாமல் அந்த வழக்கில் என்ன மாதிரியான குற்றவாளிகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு பக்கம் அந்த விசாரணை போயிட்டு இருக்கக்கூடிய சமயத்துல இந்த சென்னை பத்திரிகையாளர் மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு இல்லைங்களா, ரீசெண்டாக கூட எலெக்ஷன் நடந்து அதுல முக்கியமான நிர்வாகிகள்லாம் பொறுப்புல இருந்தாங்க. நேரடியாக போயிட்டு முதலமைச்சரெல்லாம் சந்தித்து ஆஹா ஓஹோ அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இந்த முதற்கட்டமா இங்க இருக்கக்கூடிய அந்த பத்திரிகையாளர் மன்றத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களை வர வைத்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. அந்த விசாரணையில சில நபர்களினுடைய தொலைபேசிகளை வந்து பறிமுதல் செய்து நாங்க என்னென்னு பார்த்துட்டு கொடு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. உடனடியாக அதற்கு எதிராக அங்க இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் தைய தக்கா அப்படின்னு சொல்லிட்டு குதிச்சிட்டு இருக்காங்க. குறிப்பா அவங்க என்ன அந்த பத்திரிகையாளர் மன்றம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில என்ன மென்ஷன் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, விசாரணை அப்படின்ற பேர்ல பத்திரிகையாளர்களுடைய செல்போன்களை தொடர்ந்து பறிமுதல் செஞ்சுட்டு இருக்காங்க காவல்துறையினுடைய சிறப்பு புலனாய்வு குழு. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எங்களை வந்து என்னவோ தீவிரவாதிகள் போலவும் எங்களை என்னவோ குற்றவாளிகள் போலவும் எங்களை தொடர்ந்து அவங்க வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க, செல்போனை பறிமுதல் பண்றாங்க, இதை நாங்கள் அப்படியே விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கதறி துடிச்சிட்டு இருக்காங்க. இதுல முக்கியமான நபர் தொடர்ந்து திமுகவுக்கு சொம்படிக்கக்கூடிய நெல்சன் சேவியர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நபரினுடைய தொலைபேசியை பறிமுதல் பண்ணியிருக்காங்க. பாத்துக்குங்க எங்கெல்லாம் இவனுங்க ஒளிஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இதுக்கு மட்டும் ஓடி வந்து இந்த ஆர்எஸ்பி ஊடகங்கள்லாம் பயங்கரமா சப்ப கட்டு கட்டும். நான் என்ன சொல்றேன், மடியில கனம் இல்லை அப்படின்னா வழியில எதற்கு பயம்? ஒண்ணுமே இல்லைல்ல, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க, தொலைபேசியை கொடுங்க அப்படின்னா கொடுத்துட்டா அவங்க செக் பண்ணிட்டு கொடுக்க போறாங்க. அதுக்கு போயிட்டு என்னவோ செல்போனை பறிமுதல் பண்ணிட்டாங்க, ஐயோ இதை பண்ணிட்டாங்க அதை பண்ணிட்டாங்க அப்படின்னு கதறும் போதே தெரியுது இவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு.